எடி, என்னாச்சு சொல்லுடி, எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க? அம்மா, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கலம்மா, ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கம்மா. எடி, என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போறியா இல்லையா சௌமி? சொல்லு, இல்லைன்னா கிளம்பிங்க வா. சரிம்மா, நான் அங்க வந்தே சொல்றேன். அக்கா, என்னாச்சுக்கா இவ்ளோ கோவமா இருக்கீங்க? என்ன சொன்னா சௌமி? என்னன்னே சொல்லலாமா, எனக்கு இருக்க பிடிக்கல, கொடுமைப்படுத்துறாங்க, அப்படி இப்படி என்னென்னமோ சொல்றா. ஒண்ணு கிளம்பி வான்ட்டேன். எக்கா, நீங்க எதுக்கு அப்படி சொன்னீங்க? பிறகு என்னம்மா செய்ய முடியும்? இப்படி அழுதுகிட்டே இருந்தானா என்ன செய்ய சொல்லு? விடு புஷ்பா, கோவப்படாத. நீ தானே அவளுக்கு பக்குவமா எடுத்து சொல்லணும். என்னமோ லட்சுமிக்கா, எனக்கு மனசே சரியில்லை. சரிக்கா, நான் கிளம்புறேன், நீங்க பேசுங்க.
அக்கா உட்காருங்க. இப்போ எதுக்கு நீங்க கிளம்புறேங்கிறீங்க? கொஞ்ச நேரம் உட்காருங்க. அங்க போய் நீங்க எதையாவது நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. பேசாம இங்க இருங்க எங்களோட.
வேண்டாமா, நீங்க உட்காந்து பேசுங்க, எனக்கு மனசு சரியில்லை. நான் எங்க இருந்தாலும் எனக்கு அதே நினப்பா தான் இருக்கும். சரி, நான் கிளம்புறேன். சரிம்மா, நானும் கிளம்புறேன்.
என்ன லட்சு, புஷ்பாக்கா இருக்கிற வரைக்கும் இருந்தீங்க, இப்போ நாங்க இருக்கும் போது நீங்க கிளம்புறேங்கிறீங்க. கொஞ்ச நேரம் இருங்க, கதை பேசுவோம்.
அம்மா, நீங்க பேசுங்கம்மா, எனக்கு வேலை இருக்கு.
ஏன் இவ்வளோ நேரம் உங்களுக்கு வேலை இல்லையா என்ன?
உன்கிட்ட வாய் கொடுக்க முடியாதாயி, நான் கிளம்புறேன். ஏன் சின்ன பொண்ணு, சௌமியா வீட்ல அப்படி என்ன பிரச்சனையா இருக்கும்?
தெரியல, என்ன பிரச்சனையா இருக்குமோ தெரியல.
எடி, கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கணும்டி.
அது சரி, அடுத்த வீட்டு கதைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே. கிளம்புங்க கிளம்புங்க, காத்து வரட்டும்.
ரொம்ப என்ன சிலுப்பட்ட. வாங்க வனசாக்கா, நம்ம போவோம். ஆமா ஆமா, நமக்கு எதுக்கு அடுத்த வீட்டுக்கு அதெல்லாம். நம்ம போய் வீட்டுல போய் சோற பொங்கி சாப்பிடுவோம். வாடி போவோம். அம்மா அம்மா அம்மா, எங்க இருக்கீங்க? என்ன அம்மா ஆளை காணோம். எம்மா அம்மா, இங்கதான் இருக்கீங்களா? இங்கதான் இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே. என்னடி இப்ப எதுக்கு கூப்பிட்ட? தலைவலிக்கு, கொஞ்ச நேரம் தூங்க போறேன் போ. அம்மா என்னாச்சுமா, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? என்னாச்சு? எல்லாம் உங்களை பெத்ததை நினைச்சுதாண்டி அழுக வேண்டியிருக்கு. ஏம்மா அப்படி சொல்ற? என்னாச்சுமா சொல்லுமா, நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா? நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோமா. அம்மா அழாதம்மா, நீ அழ அழ எனக்கும் அழுக வர மாதிரி இருக்கு. அம்மா அழாதம்மா. சரிடி அழல, இப்ப என்ன எதுக்கு வந்த சொல்லு. எம்மா நீ எதுக்கு அழுகுறேன்னு முதல்ல சொல்லுமா. சரி, ஒரு 2-3 நாளா சௌமியா ஃபோன் போடவே இல்லை. சரி என்னன்னு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு ஃபோன் போட்டேன். ஃபோன் போட்டா அழுதுட்டு இருக்கா. ஏம்மா என்னாச்சு? சௌமியா அக்கா எதுக்கு அழுதா? அதாண்டி என்ன ஏதுன்னு கேட்டேன், ஒண்ணுமே சொல்லல. அப்ப வீட்டு கிளம்பி வா, வீட்டுல வந்து சொல்லுன்னு. சரி நான் வாரேன்ட்டா. எம்மா அங்க யாராச்சும் ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ? அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். இல்லைன்னா அவ அழமாட்டா, இப்படி அழுகிற பிள்ளை கிடையாது. ஏம்மா ஒருவேளை மாமா எதுவும் சொல்லியிருப்பாங்கம்மா? சரி சஞ்சய் சொன்னானா அவன் இப்படி அழமாட்டாடி, வேற யாராவது ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏம்மா அப்போ வேற யாராவதுன்னா அவ மாமியாலா இருக்குமோ? சேச்சா, அவ மாமியாலாம் சொல்றதுக்குலாம் அவ அழுவாளாங்கும். வேணா அவளை வேணா அழ வச்சுட்டு வருவா.
பின்ன யாரா இருக்கும் தெரியலையேடி, யாரா இருக்கும்னே புரியல. ஆனா ரொம்ப அழுதாடி போன்ல. சரி விடுமா, அவ தான் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கல்ல, வந்து சொல்லுவா. நீ வா, வந்து சாப்பிடலாம் வா. இல்லடி எனக்கு பசிக்கல, நீ போய் சாப்பிடு, நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன். ஏம்மா நீ அப்புறமா சாப்பிட்றேன் அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்லி நீ சாப்பிடாமே தூங்கிடுவ. வா, நீ என் கூட உட்காந்து சாப்பிடு. சரி வேண்டானா விடுடி. சரிம்மா, அப்ப நீ சாப்பிடல, சரி நானும் இங்கே உட்காந்துக்கிறேன், நானும் சாப்பிடல. சரி வா சாப்பிடலாம். ஏம்மா நீ எப்பவுமே அழக்கூடாது சரியா? சரிடி, இனிமே அழமாட்டேன். சரி வா போலாம் சாப்பிடலாம். அம்மா என்ன சாப்பாடு? சிக்கனா மட்டனா ஃபிஷ்ஷா? சரி புரட்டாசி மாசம் பிறந்துருச்சுல, அதெல்லாம் கிடையாது. ஓ அது வரையா? சரி சரி, அப்போ ஒரு மாசத்துக்கு விரதம். சரி சரி வா சாப்பிடலாம். சாம்பார் வச்சு வெண்டைக்காய் கூட்டு வச்சிருக்கேன், வா சாப்பிடு. அம்மா வெண்டைக்காய் வேண்டாம்மா, உருளைக்கிழங்கு வேணும். ஆ தெரியும் தெரியும், உனக்கு பொட்டேட்டோ ஃப்ரை தான் பிடிக்கும் தெரியும், அதுவும் செஞ்சு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு. என் செல்ல அம்மா. சரிடி போதும் போதும் கொஞ்சினது, வா போவோம். சுசி இந்தா சாப்பிடு. அம்மா உங்க கையாலே ஊட்டி விடுங்க. ஆ சரிடி, இந்தா சுசி, ஆ வாங்கிக்கோ. அம்மா செம்ம டேஸ்டா இருக்குமா. அது எப்படிம்மா நீங்க என்ன செஞ்சாலும் அவ்வளோ டேஸ்டா இருக்கு. கறி கூட்டு வச்சாலும் நல்லா இருக்கு, காய்கறி கூட்டு வச்சாலும் நல்லா இருக்கு. உங்க கையில ஏதோ மேஜிக் இருக்குன்னு நினைக்கேம்மா. அப்படியாடி? சரி சரி சாப்பிடு சாப்பிடு. நானும் உங்களுக்கு ஊட்டி விடுறேம்மா. ஆ காட்டுங்க. ஆ ஆ ஆ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இது ஃபுல்லா நீ தான் சாப்பிடணும், சாப்பிடு. ஏம்மா நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிடலாம். சரி சரி சாப்பிடு சாப்பிடு. அம்மா அம்மா, சௌமியாக்கா குரல் கேக்குதுமா. சௌமியாக்கா வந்துட்டா நினைக்கேன். சௌமியாக்கா வந்துட்டியா? வாக்கா, நல்லா இருக்கியா? ம் நல்லா இருக்கேன் சுசி. அம்மா என்ன செய்றீங்க? சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? சரிம்மா நீங்க சாப்பிடுங்க, நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்றேன். சரி சாப்பிட்டியாடி? இல்லம்மா பசிக்கல எனக்கு. சரிம்மா நான் ரூம்ல படுத்திருக்கேன், வாங்க. ஏடி என்னடி ஆச்சு, ஏன் இவ்வளோ சோகமா இருக்க? ஏடி கேட்கணும்னு நினைச்சேன், போன்லயே ஒண்ணுமே சரியா சொல்லவே இல்லை. என்னடி ஆச்சு சொல்லு. ஆமாக்கா என்னாச்சுன்னு சொல்லுக்கா, அம்மா ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க தெரியுமா. உனக்கு அங்க என்ன பிரச்சனை நீ சொன்னாதானே அம்மாக்கு தெரியும். ஏடி மாப்பிள்ளை எதுவும் சொன்னாங்களா? உன் மாமியார் எதுவும் சொன்னாங்களா? அம்மா அதெல்லாம் பிரச்சனையே கிடையாதும்மா, அவங்க என்கிட்ட நல்லா பேசுறாங்க, அவங்கள கூட நான் ஹேண்டில் பண்ணிக்கிடுவேன், எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. அப்ப என்னக்கா பிரச்சனை சொல்லு, சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். அம்மா எங்க வீட்டுக்கு புதுசா ஒருத்தவங்க வந்திருக்காங்கம்மா, அவங்க சஞ்சய்க்கு அத்தையா, அவங்களாலதாம்மா பிரச்சனையே. என்னது சஞ்சய்க்கு அத்தையா? ஆ அன்னைக்கு நானும் சரணும் பைக்ல போகும்போது ஒரு அத்தை பார்த்தோமே, அவங்களா இருக்குமோ? இருக்கும் இருக்கும். சரி, அக்கா என்ன சொல்றான்னு கேட்போம். சொல்லுடி, அவங்களால என்ன பிரச்சனை? அம்மா, சஞ்சய்க்கு அத்தைனா யார் தெரியுமா? என் மாமனாரோட தங்கச்சி. அவங்க பேர் சந்திரா. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. பொண்ணு பேர் வந்து தேவி. அந்த தேவிக்கும் சஞ்சய்க்கு தான் சின்ன வயசுலேயே கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னாங்களாம்மா. அதனால தான் அவங்கள கூப்பிட கூட இல்லையா கல்யாணத்துக்கு. இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து பெரிய சண்டை போட்டாங்க. சண்டை போட்டு எப்படி சஞ்சய்க்கு இந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வைக்கலாம் அப்படி இப்படின்னு கேட்டு பெரிய சண்டைம்மா. ஏக்கா, இது என்னக்கா நியாயம்? நீயும் சஞ்சய் மாமாவும் தான் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்கிட்டீங்க. சின்ன வயசுல அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க. அதுக்குன்னு சின்ன வயசுல பேசினதான் கல்யாணம் முடிக்கணும்னு எதுவும் சட்டம் இருக்கா என்ன? நமக்கு புரியுது இது சின்ன வயசுல அவங்க பேசுனதுன்னு. ஆனா இப்போ அந்த அத்தை என் பொண்ணை இப்ப யார் கட்டிப்பா அப்படியா இப்படியான்னு கேட்டு எங்க மாமனார் கிட்ட வர கேட்டிருக்காங்க. எங்க மாமா வர என்ன செய்யன்னு தெரியல. தேவிக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன்னு சொன்னதுக்கு எங்க அத்தை, அந்த அத்தை சொல்றாங்க, சந்திரா அத்தை, அவங்க சொல்றாங்க, அப்போ சரணுக்கும் தேவிக்கும் கல்யாணத்தை பண்ணி வை அப்படின்னு கேட்காங்க. என்னது, சரணுக்கும் தேவிக்கும் கல்யாணமா? தேடி, இப்போ உங்க மாமனார் என்னதான் சொன்னாரு? தேவிக்கும் சரணுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாரா? அம்மா! என்னடி அம்மான்னு கத்திட்டு இருக்க? இல்லம்மா, எங்க மாமா இப்ப படிச்சு முடிக்கட்டும், சரணுக்கு தேவியை தான் பிடிச்சிருந்துச்சுன்னா நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. எடி, நீ எங்கடி போற? அம்மா, என்னாச்சும்மா சுசிக்கு? தெரியலடி, என்னாச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி சோகமா போறா. பாத்தியாம்மா, என் கதையை கேட்டாலே எல்லாருக்கும் அழுக வந்துடும். அம்மா, அந்த அத்தை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கம்மா. வீட்ல ஒரு பொருள் ஒரு இடத்துல வைக்க முடியல. அதை எடுத்து வை, இதை எடுத்து வை, 1008 வேலை சொல்றாங்க. என் மாமியார் கூட என்னை அப்படி சொல்ல மாட்டாங்கம்மா. எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டையை மூட்டி விடுறதுல ஒன்றா நம்பரா இருக்காங்கம்மா. அவங்க எப்போ பார்த்தாலும் பாருங்க, அன்னைக்கு கூட நான் ஒரு ஒட்டடையை அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு கிளாஸ், கண்ணாடி கிளாஸ் பொருள். அந்த கண்ணாடி கிளாஸு நான் கவனமாக தாம்மா அடிச்சுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அம்மா, கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னா அந்த அத்தை தாம்மா தட்டி விட்டாங்க. உடனே எங்கள் அத்தை கிட்ட என் மாமியார் கிட்ட சொல்கிறாங்க, உன் மருமகளுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, அவ அம்மா கறி என்னத்தை தான் வளர்த்தாளோ. அம்மாடி அம்மா, என் மகளை நான் நல்லா தான் தாய் வளர்த்துருக்கேன். எவடி அவ? அவளை என் கண்ணில் காமி, அவ தலைமுடி பிடிச்சி ஆஞ்சி போடுறேன். சரி விடுங்கம்மா, கோவப்படாதீங்க. எம்மா பசிக்குதுமா, ஊட்டி விடு. சரி சரி உட்காரு, இப்பதான் பசிக்கல அப்படி இப்படின்னு. அம்மா, அங்க நடந்த கதையெல்லாம் உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் இப்பதான் மனசு நிம்மதியா இருக்கு. பசி எடுத்துச்சு, ஊட்டி விடுமா.